இந்த சோப்பு சாமான் தேய்க்க எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? ஒரு சோப்பு 10 ரூபா. 3 சோப்பு வாங்கினேன், ஒரு சோப்பு ஃப்ரீ. 4 சோப்பு 30 ரூபா தாங்க இதோட விலை. உண்மையிலே நல்லாயிருக்கு சாமான் தேய்க்க. துணி துவைக்க அதே மாதிரி சோப்பு. இதுவும் அப்படி தான், துணியும் வெளுத்து போகிற சூப்பராக இருக்குது துவைக்கிறதுக்கு. 3 சோப்பு வாங்கினா 1 ஃப்ரீ. இதுவும் துணி துவைக்க நல்லாயிருக்கு. 30 ரூபா தான் இதுவும். டியூப்லைட்டு மாட்டுறது எப்படின்னு பாருங்களேன். அவரே வாங்கிட்டு வந்து அவரே மாட்டுறாரு. டியூப்லைட் மாட்டுறது, ஃபேன் மாட்டுறது, அவர் அதெல்லாம் படிக்கலை. ஆனால் வந்து அவரே செய்வார் இந்த வேலையெல்லாம். ஆள் வச்செல்லாம் செய்ய மாட்டார். டியூப்லைட்டு மாட்டியாச்சு. இப்போ பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன். ஸ்வீட் கார்ன் பாருங்கள், 4 கார்ன் இருக்குது. ஒரு கார்ன் 20 ரூபா. அது தோலோட, அதை தோலை உரித்து வீட்டில் வந்து செய்ய கஷ்டமாக இருக்கும். இது பாருங்களேன், தோலை உரிச்சே இருக்குது. 1 15 ரூபா, 4 60 ரூபா. எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அவிச்சி சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தோலெல்லாம் உரிக்க வேண்டியதில்லை. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இது வெங்காயம்லாம் கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த பாக்ஸ் பாருங்கள், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதில் முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் போட்டு சேர்த்து வச்சுக்கலாம். குக்கர், இந்த 3 குக்கர் பாருங்களேன். இது ரொம்ப ரேட்டு கம்மி தான். ஒன்றா வாங்கினாலே 1500 ரூபா. இது 3, 5 லிட்ரு, 3 லிட்ரு, 2 லிட்ரு. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா தான் இருக்குது. இந்த ட்ரே வந்து வெளியில் வாங்கினேன், 150 ரூபா சொன்னாங்க. ஆனால் இந்த கடையில் ஒரு 85 ரூபா.